Hi friends, welcome to Deepu kitchen. இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். மீன் குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். இப்போ மீன் குழம்பு எப்படி வைக்கலான்றதை வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. நானும் என் அண்ணியும் சேர்ந்து தாங்க கடைக்கு போய் ஒரு 1.5 கிலோ மீன் வாங்கினோங்க. ஜிலேபி மீன் வாங்கினோம். மீனை வந்து ஒரு அகலமான பாத்திரத்தில் போட்டு நல்லா கழுவு கழுவுன்னு கழுவுணுங்க. கழுவுனா தான் அதோட செதில் ப்ளட்டு எல்லாமே க்ளீன் ஆயிரும். ஒரு 2-3 டைமாவது நல்லா க்ளீன் பண்ணிடுங்க. அப்போ தான் வந்து அந்த வாடை இருக்காது. இப்போ நல்லாவே க்ளீன் பண்ணி எடுத்தாச்சுங்க மீனை. இப்போ சம்மர் டைம்ன்றனால நீங்கள் வந்து சிக்கனை குறைச்சிட்டு மீனை வந்து அதிகமாக எடுத்துக்கோங்க. மீன் வந்து உடம்புக்கு குளிர்ச்சியை கொடுக்கறது தான். அதனால் கண்டிப்பாக வந்து நீங்கள் எல்லாருமே மீன் எடுத்துக்கோங்க. வீக்லி ஒன்ஸாவது கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. இப்போ மீன் குழம்புக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ்லாம் எடுத்து வச்சுக்கலாங்க. மீன் குழம்புக்கு வெங்காயம் தாங்க ஸ்பெஷலு. அதனால் வெங்காயம் நிறைய எடுத்து வச்சாச்சு. இதில் என்ன கொடுமைன்னு பார்த்தீங்கன்னா, வெங்காயத்தை என்னைய உரிக்க சொல்லிட்டாங்கங்க. நான் தான் உரிச்சு கொடுத்தேன். ஏன் நீ வெங்காயம் உரிக்க மாட்டேன்னு கேட்டேங்க. அது கண்ணில் இருந்து தண்ணி வருமா, அப்புறம் நமக்கு என்ன ரத்தமாக வரும்? சரி கொடுங்க நானே கட் பண்ணி தரேன்னு சொல்லிட்டு வெங்காயம் பூண்டு பார்த்திங்கன்னா ஒரு 20 பூண்டுக்கு மேலே, தக்காளி பார்த்திங்கன்னா ஒரு 5 தக்காளி, அந்த கட் பண்ணதில் கொஞ்சமாக ஒரு சின்ன வெங்காயம், தேங்காய் வந்து அரை முடி தேங்காய் எடுத்திருக்கேங்க. அரை முடி தேங்காய் வந்து தண்ணி மிக்ஸ் பண்ணனால உங்களுக்கு நிறைய தெரியுது. அரை முடி தேங்காய் தான் எடுத்திருக்கேன். புளி பார்த்திங்கன்னா லெமன் சைஸ் அளவு நான் புளி எடுத்து ஊற போட்டிருக்கேங்க. நீங்கள் லெமன் சைஸ் அளவு எடுத்து ஊற போட்டுக்கோங்க. வெங்காயத்தை மட்டும் அந்த சின்ன வெங்காயத்தை மட்டும் தனியாக அரைச்சி வச்சிடணுங்க, பேஸ்ட் ஆக்கிடணும். 4-5 வெங்காயத்தை மட்டும் தாளிக்கிறதுக்கு எடுத்து வச்சுட்டு மிச்சம் எல்லாத்தையுமே நீங்கள் பேஸ்ட் பண்ணிடணும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா தக்காளி எல்லாத்தையும் அப்படியே பேஸ்ட் பண்ணிடுங்க. இப்போ நம்ம எடுத்து வச்ச லெமன் சைஸ் அளவு புளிங்க, அதை நல்லா கரைச்சிட்டு நம்ம வேண்டுற அளவு வீட்டு மசாலா போடுங்க. வீட்டு மசாலா யூஸ் பண்ணுங்கள். இப்போ நல்லா திக்காக புளியை கரைச்சாச்சுங்க. புளியும் மிளகாப்பொடியும் நல்லாவே கரைஞ்சிருச்சு. மீன் குழம்பு வைக்க நல்லா அகலமான பாத்திரமாக யூஸ் பண்ணுங்கங்க. இப்போ ஆயில் காஞ்சிருச்சு. வெந்தயம் ஒரு ஸ்பூனு, பெருஞ்சீரகம் ஒரு ஸ்பூன் போட்டுருங்க. நல்லா பொரியணுங்க, பொன்னிறமாகட்டும். அதுக்கப்புறமா கருவேப்பிலை சேருங்க. கருவேப்பிலை வந்து சீக்கிரமாகவே பொரிஞ்சிரும். அதனால் எது பொரிஞ்சாலும் முன்னாடி நல்லா ப்ரௌன் ஆன பின்னாடி கருவேப்பிலையை போடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்ச அந்த ஒரு 20 பூண்டு, நம்ம 4-5 எடுத்து வச்சு அந்த சின்ன வெங்காயம் அதையும் சேர்த்து இந்த பூண்டு எல்லாமே பொன்னிறமாக ஆகணுங்க. அதுக்கப்புறம் தான் மற்றதை நம்ம மிக்ஸ் பண்ணணும். பூண்டு சின்ன வெங்காயம் எல்லாமே ப்ரௌன் ஆகிடுச்சுங்க. அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்ச அந்த பேஸ்ட்டு சின்ன வெங்காய பேஸ்ட்டை வந்து இதில் கலந்துடலாங்க. எங்கள் அண்ணி சொல்லியிருக்காங்க அது வந்து பிரிஞ்சு வரணுன்ட்டு. எண்ணெய் தனியாக அந்த பேஸ்ட்டு தனியாக பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் தான் மற்றதை வந்து கலக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி தான் நம்மளும் பண்ணணும். சொல்கிறது அண்ணியாச்சேங்க, அதை கேட்டு தானே ஆகணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பிரிஞ்சு வந்துருச்சு. அதே மாதிரி தக்காளி சேர்த்துடணுங்க. தக்காளி ஒரு 4-5 தக்காளி எடுத்து வச்சோம் இல்லையா, அதையும் நல்லா பேஸ்ட் ஆக்குனதை கலந்து விட்டுறணுங்க. கலந்து விட்டு அதை ஒரு 2 மினிட்ஸ் அப்படியே விட்டிங்கன்னா பாருங்கள், எங்கள் அண்ணி சொன்ன மாதிரி எல்லாமே பிரிஞ்சு வந்துடுச்சு. அடுத்தது என்ன, நம்ம மீன் குழம்பு கரைச்சி வச்சு அந்த புளியும் மிளகாப்பொடியும் கரைசலை வந்து அதில் சேர்த்துடணுங்க.
உண்மையிலே சொல்கிறேங்க, அந்த வெங்காயம் தக்காளிக்கு வாய் இருந்தால் அழுதுரும். நம்ம டெய்லி அதை 3 நேரமே சமைச்சு சமைச்சு கொள்கிறோம். ஒரு நேரமாக தான் அந்த வெங்காயம் தக்காளிக்கு ரெஸ்ட்டு கொடுக்குறோமாங்க. பாவங்க வெங்காயம் தக்காளி. அடுத்து எங்கள் அண்ணியை சால்ட்டை போட சொன்னால் நான் மலைச்சாரல் மாதிரி தான் வந்து அந்த உப்பை தூவுவேன்னு சொல்லிட்டாங்க. சரி, உங்கள் ஆசை ஏன் கெடுக்கணும், நீங்கள் அப்படியே போடுங்கன்னு சொல்லிட்டேங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கடைசியாக வந்து நம்ம அரைச்சி வச்சா என்னது எனக்கே மறந்து போச்சுங்க. ஞாபகம் வந்துருச்சுங்க. தேங்காய் பாலை சேர்த்துருங்க. தேங்காய் பால் சேர்த்தோன்னே பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரத்தில் ஒரு 5 மினிட்ஸில் வந்து நல்லா கொதிக்கும் போது சீக்கிரமாகவே அது வந்து கெட்டியாயிருங்க. தேங்காய் பாலை ஊற்றிட்டு எங்கேயும் போயிடாதீங்க, அங்கேயே இருங்க. சில பேருக்கெல்லாம் டவுட் இருக்குங்க, குழம்பு புதுசாக வைக்கிறவங்களுக்கெல்லாம் குழம்பு கொதிச்சிருச்சா கொதிக்கலன்னு எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு தெரியாமல் இருப்பாங்க. ரொம்ப சிம்பிள் டிப்ஸ் தாங்க. அந்த சுற்றி இருக்க முறை எல்லாமே போயிடும். நல்லா கொதித்து எல்லாம் மிக்ஸ் ஆனால் ஒரு முறை கூட இருக்காது. எல்லாமே அங்கே பாருங்கள், கொதிக்க கொதிக்க அப்படியே வந்து எல்லாமே தனித்தனியாக பிரிஞ்சு வரும். எல்லாமே எங்கள் அண்ணி சொன்ன மாதிரி தனித்தனியாக பிரிஞ்சு வர்றதாங்க, வேறு ஒன்றுமே கிடையாது. பார்த்தீங்களா எவ்வளோ முறை இருந்துச்சு. இப்போ வந்து கொஞ்சம் முறை தான் இருக்குது. நம்ம அப்பயே வந்து மீன் எடுத்து போட்டு ஒரு 10 நிமிஷத்தில் இறக்கிடணுங்க. அந்த சூட்லேயே வந்து மீன் வெந்துடும். மீன் குழம்பு அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சிம்பிளுங்க மீன் குழம்பு வைக்கிறது. மீன் குழம்பு ரொம்ப கிண்டக்கூடாதுங்க, அப்படியே விட்டுருங்க. ஒரு லைட்டாக மட்டும் கிண்டிட்டு விட்டுறணும். விட்டுட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ எப்படி இருக்குன்னு நீங்கள் தாங்க சொல்லணும். நானும் அண்ணியும் சேர்ந்து ஒரு வழியாக மீன் குழம்பு வச்சு முடிச்சாச்சுங்க. இந்த மீன் குழம்பு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் Deepu கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much to all.